மூதேவி, சனியனே, அவனை இவனை எல்லாம் பேசுகிறாங்க இல்லைங்களா? இவங்க எல்லாமே வந்து இவங்களுக்கே நடந்துருதுங்க. கேட்குறவங்களுக்கு அந்த நேரத்தில் ஹர்ட் ஆகுதே தவிர அவங்க வீட்டில் எதுவுமே நடக்கிறது இல்லை. ஃபுல்லாக தண்ணியை போட்டு வீட்டை போய் உட்காந்து கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுறாரு. யாரை? கட்டின பொண்டாட்டியை, பெத்த பிள்ளைகளை பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை பார்க்கக்கூடிய குழந்தை, வளரக்கூடிய குழந்தை எப்படி இருக்கும்? அதுவும் அப்படியே தான் வரப்போகுது. அந்த கர்மம், அவன் பண்ண பாவத்தின் விளைவு அந்த கர்மம் அவன் அனுபவிக்கிறான். அவனுக்கு நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கர்மா பிடிச்சிக்கும்னு சொல்கிறாங்க. இது எனக்கு உண்மையிலேயே சிரிப்பாக தான் வருது. அப்படிலாம் இல்லைங்க. அவனுக்கு உதவி செய்யும் பொழுது நமக்கு எப்படி கர்மா பிடிக்கும்னு தெரில. அவனுக்கு செய்ய வேண்டியது நமது கடமைன்னு எடுத்துக்க வேண்டியதை தவிர இதில் கர்மா குர்மாலாம் போட்டு நம்ம க கவலைப்பட தேவையில்லை. சொல்கிறாங்களா, நீ என்ன மனுஷனா இல்லை மிருகமா? இங்கே அடிபட்டு கிடக்கா, நீ பாடு பார்த்துட்டு பார்க்காம போறியான்னு. அங்கே வந்துருச்சு இல்லைங்களா, மனிதனா மிருகமா? அப்போ மனிதனாலே யார் அப்படின்னா இரக்க சிந்தனை உள்ளவன் தான். ஒரு இன்னொருத்தவங்களுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், அவங்க சாப்பிட்டுட்டு, ஏன்னா நம்ம போதும்னு சொல்கிற சாப்பாடு ஒன்று தானுங்க. அப்பா திருப்தி அப்படியே மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு, உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா திருப்தியாக இருக்குப்பா, சந்தோஷம், நீ நல்லா இருப்பேன்னு சொல்லும்பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாசிட்டிவ் வைப்பு வருது.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்ம கூட வந்துட்டு மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதாவது பாவத்து மேல பாவத்தை செய்றியே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுவோம். கோவப்படுறியா, அடுத்த ஜென்மத்தில் நாயா பொறப்ப, இவ்வளோ பாவம் பண்றியே, நீ இந்த ஜென்மத்திலே கஷ்டப்படுவ அப்படின்றாங்க. இதெல்லாம் நம்மளோட வயித்தெரிச்சல்லையோ நம்மளோட அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனுக்காக பேசுற வார்த்தையா இல்ல இதெல்லாம் உண்மையா?
இப்போ என்ன என்ன அந்த மாதிரி வார்த்தைகள் உண்மையாக இருக்கணும்னு கேட்குறீங்களா? இல்லையா? இப்போ பெரும்பாலும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எது நினைக்கிறாயோ அதுவாகி மாறுகிறான்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஒருத்தவங்களை போய் தேவையில்லாமல் பேசுகிறோம். அதாவது அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் அந்த தப்பை நேரடியாக கேட்கணுமே தவிர அதுக்காக அவங்க இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க இல்லைங்களா, அங்கே மாட்டிக்கிறாங்க இவங்க.
ம்,
ஏன்னா உள்ளே என்ன இருக்கோ அதான் வெளியே வரும். ஒரு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்குறாங்க அப்படின்னா தேவையில்லாத வார்த்தைகள் பேசுகிறாங்க, அந்த கண்டென்ட்டை விட்டுருவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இட பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. அந்த இட பிரச்சனைக்கு எவ்வளோ இடம் விடணும், இந்த அரை அரை அடியோ ஒரு அடியோ என் இடத்துல நீ கட்டிட்டா அல்லது ஒரு இடத்துல நான் கட்டிட்டேங்கிற பஞ்சாயத்து வந்துச்சு அப்படின்னா இந்த பஞ்சாயத்து தானே, இந்த கண்டென்ட் தானே பேசணும். இவங்க என்ன செய்வாங்கன்னா, இவங்க வீட்டில் இருக்கிற பெரும்பாலும் பெண்களை தான் எடுத்ததே குறை சொல்லிடுவாங்க. நம்ம பேசுகிற கெட்ட வார்த்தையை எப்படி பேசுவாங்கன்னா, வீட்டில் இருக்க பொம்பளை தான் டக்குன்னு பேசிடுவாங்க.
ஆமா,
அம்மாவையோ கட்டின மனைவியோ பொம்பளை பிள்ளை தான் டக்குன்னு பேசிடுவாங்க. அதே மாதிரி அவரும் ரிப்ளை பண்ணுவார். அப்போ இந்த மாதிரி தேவையில்லாத அவதூறு பரப்புற வீட்டில் எல்லா வீட்லேயும் பாருங்கள், மூதேவி, சனியனை, அவனை இவனை எல்லாம் பேசுகிறாங்க இல்லைங்களா? இவங்க எல்லாமே வந்து இவங்களுக்கே நடந்துருதுங்க. கேட்குறவங்களுக்கு அந்த நேரத்தில் ஹர்ட் ஆகுதே தவிர அவங்க வீட்டில் எதுவுமே நடக்கிறது இல்லை, நியாயமாக இருக்கும் பட்சத்தில். ஆனால் இவங்க வீட்டில் எல்லாமே இவங்க சொல்கிற வார்த்தை எல்லாமே இவங்களுக்கே பழிச்சுறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கணும். அதனால தான் வள்ளுவர் முதற்கொண்டு என்ன சொல்கிறாங்க, கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு. நல்ல வார்த்தைகள், இன் இனிமையான சொற்கள் இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாத கடும் சொற்கள் பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நல்லதையே கேட்கணும். காந்தி எழுதினார் இல்லைங்களா, நல்லதையே கேட்கணும், நல்லதையே பார்க்கணும், நல்லதையே பேசணும்.
இந்த குரங்கு இப்படி இருக்குமே.
ஆமாம், அப்படின்னு அவர் ஒரு சிம்பிள் வச்சிருக்கிறார். அப்போ நல்ல விஷயங்கள் கேளுங்க, நல்ல விஷயத்தை பாருங்கள், நல்ல விஷயத்த பேசுங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது எதுக்கு இந்த மாதிரி விஷயத்தை பேசுனா, டென்ஷன் ஆகும் பொழுது நம்மளை அறியாமல் நமக்குள்ளே இந்த கமல்ஹாசன் சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்க மிருகம் முழிச்சுக்குது. நம்ம எல்லாமே மனுஷன், மனிதனால என்னங்க அர்த்தம்? இரக்க சிந்தனையாளன். ஆனால் இந்த மிருகம் வந்து என்ன என்ன அதுக்கு அதெல்லாம் தெரியாது. இரக்கமெல்லாம் எந்த மிருகத்துக்கு இருக்கிறது இல்லை. அதுக்கு தேவைன்னா எதையாவது அடித்து சாப்பிட்ணும், தன் பசி தீரணும், அவ்வளோதானே. ஆனால் மனுஷன் மட்டும்தான் பகிர்ந்து உண்ணக்கூடியது.
ம் ம்
அடுத்தவனை பார்க்க வச்சுட்டு, எங்கள் நம்ம தாத்தாலாம் சொல்லியிருக்கிறார்ல, அடுத்தவனை பார்க்க வச்சுக்கிட்டு சாப்பிடாத அப்படின்னு சொல்லித்தான் நம்மளெல்லாம் வளர்த்துருக்கிறார். அப்போ இந்த மாதிரி நமக்குள்ளே தூங்கிட்டு இருக்கிற மிருகம் அப்பப்போ முழிச்சு பார்க்கும். அப்போ தான் இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகள் அவங்க வாயிலிருந்து வருது.
ஆக்சுவலா சில பேர் வந்து குழந்தைகளை வந்து ரொம்ப கடும் சொற்களால திட்டுவாங்க. ஆஹ் தருதலையாக போறப்பாரு, தருதலை அப்படின்வாங்க, படிக்காம பண்ணி மேய்க்க போற அப்படின்வாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பெற்றோர்களே வந்து குழந்தைங்களை வந்து ஆக்சுவலா அவங்க நாசமா போகணும்னு திட்டுறதில்ல, ஒரு கோவம், குழந்தை படிக்க மாட்டேங்குதே, வேலைக்கு போக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆகனியில பேசுறாங்க. ஆனா அந்த மாதிரி தருதலை அப்படின்ற கடும் சொற்களை யூஸ் பண்ணும் போது அதுவாகவே அந்த குழந்தை ஆகிடுமா?
அப்போ இவங்க பண்ணின்னு திட்டுறாங்க, தருதல்னு திட்டுறாங்களே, அப்போ இவங்க பிள்ளை இவங்க பிள்ளைய பற்றி உங்களுக்கு தானே தெரியும் இல்லைங்களா? அப்படி இல்லைங்க, அது அவங்க சொல்கிறாங்க, அந்த குழந்தை கேட்காதனால வரக்கூடிய வார்த்தைகள். இது தவறா தவறு இல்லையா அப்படிங்கிறத விட இவங்களே இன்னும் அது பக்குவப்படலைன்னு அர்த்தம் இல்லைங்களா? அந்த குழந்தை பக்குவம் இல்லாதனால தான் தவறு பண்ணுது. அடுத்தவன்கிட்ட பேசும்போது மரியாதையாக பேசு, கண்ணியமாக பேசு, மரியாதையாக பேசுன்னு சொல்லி கொடுக்குற தாய்மார்கள் தந்தைமார்களே இவங்களே இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் பேசும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்பனை போல் பையன் வந்து பிறந்திருக்கு, தாயை போல் பிள்ளை வந்து பிறந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
புள்ள
அப்போ நம்ம சமுதாயத்தில் தான் என்ன சொல்லி வச்சுக்கிறாங்க, தமிழ் சமுதாயத்தில் அம்மாவை பார்த்தாலே போதும் பிள்ளையை பார்க்க தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்படியே தான் வரப்போ ஜாக்ஸ் ஆகுதுன்னா அப்பனை பார்த்தாலே பையனை பார்க்க தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் ஃபுல்லாக தண்ணியை போட்டு வீட்டை போய் உட்காந்து கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுறாரு. யாரை? கட்டின பொண்டாட்டியை, பெத்த பிள்ளைகளை பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை பார்க்கக்கூடிய குழந்தை, வளரக்கூடிய குழந்தை எப்படி இருக்கும்? அதுவும் அப்படியே தான் வரப்போகுது இல்லைங்களா?
உம்
ஒருவேளை அந்த குழந்தை ஏன் அப்பா இப்படி பண்ணுறான் அப்படின்னு ஒரு நம்ம இந்த மாதிரில வளரக்கூடாது, நம்ம வந்து நல்லபடியாக இருக்குன்ற குழந்தைங்க வந்தாலும் கூட சில நேரம் அவங்கள அறியாமல் அந்த மாதிரி பேசிடுறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கான்சியஸை மீறிடக்கூடாதுங்க. குழந்தை தப்பு பண்ணுதா அப்படின்னா ஓம் பிள்ளை தானே சொல்லி புரிய வை, இல்லையா என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அடி கூட அடிச்சிடலாம், இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கண்டிச்சிடலாமே தவிர இந்த மாதிரி க தவறான வார்த்தைகளை, ஒரு நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான் உண்மை.
ஆஹ் அதாவது மனுஷன் அப்படின்னாலே இரக்கம் குணம் கொண்டவர்கள் தான் வந்து ஹியூமன்ஸ், புரியுதுங்களா? ஆஹ் இதுல ஒரு டவுட் இருக்கு. இப்போ அன்னை தெரேசா, நிறைய பேர் இருக்காங்க, பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அவங்களாம் வந்து ஒரு கஷ்டப்படுறவங்களையோ இல்லை வந்து ரொம்ப வறுமையில இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தா அச்சச்சோ பாவம் அப்படின்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்களாம். அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ஹியூமன்ஸா இருக்க நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை இன்னொருத்தவங்களுக்கு பண்ணணும். இன்னொருத்தவங்களோட சுச்சுவேஷனை பார்த்து நம்ம ஐயோ பாவம் அப்படின்னு சொன்னா அந்த பாவம் வந்து நம்மளை ஒட்டிக்கும் அப்படின்றாங்களே, இது உருட்டா இல்ல உண்மையா?
ஆமாம், நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கிறேன். ஒருத்தன் பாவம் பண்ணிட்டு இருக்க, ஒருத்தன் வந்து கஷ்டப்படுறான் அப்படின்னா அது அவனோட தலைவிதி. ஐயோ அவன் பாவம் பண்ணிட்டா அப்படி நினச்சிட்டோம்னாலே அந்த பாவம் நம்மளை வந்து ஒட்டிக்குன்னு சில பேர் கேட்குறத என்கிட்ட கேட்குறாங்க. சில இடங்களில் பிச்சை எடுக்கிறாங்க இல்லைங்களா, எதுவுமே இல்லாமல் பிச்சை எடுக்கிறாங்க, அல்லது ஏதோ ஒரு இடத்துல ஊனமாயிடுறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உழைக்க வழி இல்லாமல் எதையாவது யாசகம் கேட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாதீங்க, இவங்களாம் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா அந்த கர்மம் அவன் பண்ண பாவத்தின் விளைவு அந்த கர்மம் அவன் அனுபவிக்கிறான், அவனுக்கு நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கர்மம் பிடிச்சிக்கும்னு சொல்கிறாங்க. இது எனக்கு உண்மையிலேயே சிரிப்பாக தான் வருது. அப்படிலாம் இல்லைங்க, அவனுக்கு உதவி செய்யும் பொழுது நமக்கு எப்படி கர்மா பிடிக்கும்னு தெரில. அவனுக்கு செய்ய வேண்டியது நமது கடமைன்னு எடுத்துக்க வேண்டியதாக தவிர இதில் கர்மா குர்மாலாம் போட்டு நம்ம க கவலைப்பட தேவையில்லை. இன்னொரு விஷயம், நீங்கள் சொல்கிறீங்க தெரசாலாம் சொன்னீங்க, வள்ளல் பெருமான் வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேங்கிறார் இல்லைங்களா? அப்போ ஒரு ஜீவராசி மட்டும் இல்லைங்க, அந்த ஒரு பயிர் முதற்கொண்டு வாடுதே அப்படின்னு உட்காந்து வருத்தப்படுறாரு. நம்மளுடைய மக்கள் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு பிறப்பெடுத்த இயேசு பிரான் எல்லாருடைய பாவங்களையும் வாங்க வந்தவர் தானே. அப்போ அவர் என்ன பாவியா? இல்லை, அவர் ரட்சகர். அது மாதிரி நிறைய ரட்சகர்கள் இங்கே இருந்திருக்கிறாங்க. வள்ளல் பெருமான் முதற்கொண்டு எல்லா ஞானிகளுமே வந்து இங்கே இன்னொரு உயிரை துன்பம் படாமல் பார்த்துக்க, துன்பப்பட்டால் உன்னால் முடிஞ்சால் உதவி செய்யு, அல்லது யாருக்கா உதவி செய்கிறதுக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ அமைச்சுக்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மனிதன் என்பவை இரக்க சிந்தனையாளன் தான். இரக்கம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது. சொல்கிறாங்கல்ல, நீ என்ன மனுஷனா இல்லை மிருகமா, இங்கே அடிபட்டு கிடக்கா நீ பாடு பார்த்துட்டு பார்க்காம போறியான்னு அங்கே வந்துருச்சு இல்லைங்களா, மனிதனா மிருகமா. அப்போ மனிதனாலே யார் அப்படின்னா இரக்க சிந்தனை உள்ளவன் தான். ஒரு பெரியவங்க இப்போ நான் ரீசெண்டாக பார்த்தேன், ஒரு ஔவையாரோ யாரோ ஒரு நல்ல இருக்கிறாங்க, இறக்கும் வரை இரக்கத்தோடு இருப்போம்ங்கிறாங்க இல்லைங்களா? எவ்வளோ அருமையான வார்த்தை. அப்போ ஒருத்தர் மேலே பரிதாபப்படும் பொழுது தான், ஏன்னா அங்கே இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா வள்ளல் பெருமான், உயிர் இரக்கம் ஆன்ம உருக்கம். இறைவனை அடைவதற்கான வழி என்ன அப்படின்னா உயிர் இரக்கம் ஆன்ம உருக்கம். ஒருத்தவங்க பார்த்தோன்னே ஒருத்தன் க கஷ்டப்படுறாங்கன்னா, ஐயோ இந்த குழந்தை இப்படி இருக்குதே பாவம், இதுக்கு ஏதாவது நம்ம உதவி செய்யலாமே, இல்லை நம்மளால் உதவி செய்ய முடியாட்டி பரவாயில்ல, உதவி செய்ய முடியிறவங்களுக்கு இவங்க கை காட்டி விடலாம், அந்த மாதிரி இருக்குது, நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுங்க, முடிஞ்சால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதே வந்து இதுதான் இறைவனை அடைவதற்கான வழி. இதை விட்டுட்டு நம்ம வேறு என்ன செஞ்சாலும் முடியாது. ஏன்னா இன்னொரு உயிருக்கு பசிக்கு முதல்ல சாப்பாடு போட்டுரு அப்படிங்கிறாங்க. ஜீவகாருண்யமே மோட்ச வெட்டின் திறவுகோள்ங்கிறாரு. வயிறார சாப்பிட்டுட்டு அவன் அனுப்புனாலே போதுமானது, வேற ஒன்றும் நீ பெருசாக நீ வந்து வாழ்க்கையில் கஷ்டப்படவே தேவையில்லை இறைவனை அடைவதற்கு, உன் வேலையை நீ செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நமக்கு பாவம் வந்து சேரும்னு எனக்கு தெரியலை.
இப்போ இன்னொரு ஒரு விஷயம் சார், அதாவது பாவம் புண்ணியம் இதெல்லாம் தாண்டி நம்ம நம்ம வந்து தர்மம், அதாவது நான் சொல்றது வந்து உணவு, வயதானவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, முடியாதவங்களுக்கு நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு உணவு பொட்டலத்தை வந்து நம்ம கையால செஞ்சு கொடுக்கறதோ இல்லை வாங்கி கொடுக்கறதோ வாரத்துக்கு ஒரு முறை இரு இரண்டு முறை ஒரு ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கொடுத்தா வந்து ரொம்ப நல்லதுன்றாங்க.
ம்
இதை பத்தி உங்க கருத்து என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக செய்யணுங்க. அவங்களால என்ன முடியுதோ. நீங்கள் சொல்கிறீங்க உடல் உடல் ஊனமுற்றவங்களுக்கு, வயதானவங்களுக்கு, அனாதைகளுக்கு, ஆதரவு இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். நான் அதை தாண்டி ஒரு படி மேலே போகிறேன். காக்கை குருவி எங்கள் ஜாதின்லாம் பாரதி படிக்கிறாங்க. அப்போ ஒரு எறும்புக்கு கொடுக்கறது நல்லது தானே. இப்போ நம்ம கோயில்கள்லாம் சுற்றி குளம் ஒன்று இருக்கும். அந்த குளத்துல என்ன பண்ணுறாங்க, மீன்களுக்கு பொறி போடுறாங்க. இது எதுக்கு அப்படின்னா, அந்த ஒரு பொறி போட்டால் அவனுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு மீன்கள் சாப்பிடும். ஒரு ஒரு கை ஒரு கைப்பிடி நிறைய பொறி அள்ளி போட்டோம்னா அப்படியே கொத்தா ஒரு நூறு மீன்களாக வந்து சாப்பிடும். அப்போது ஒரே நேரத்தில் நூறு உயிர் நம்மளால் சாப்பிட்ருக்கு அர்த்தம். அந்த மீன்கள் சாப்பிடும்போதெல்லாம் பாருங்கள், மனசு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு சந்தோஷம் வரும். ஒரு இன்னொருத்தவங்களுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், அவங்க சாப்பிட்டுட்டு, ஏன்னா நம்ம போதும்னு சொல்கிற சாப்பாடு ஒன்று தானுங்க. அப்பா திருப்தி அப்படியே மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு, உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்த திருப்தியாக இருக்குப்பா, சந்தோஷம், நீ நல்லா இருப்பேன்னு சொல்லும்பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாசிட்டிவ் வைப்பு வருது. அப்போ அன்னதானம் போடுவது அவ்வளோ சிறப்பு. நான் என்கிட்ட வர ஜா ஜாதகம் பார்க்க வரவங்க எல்லாத்துக்கும் பெருசாக பரிகாரம் எதுவுமே சொல்கிறதில்ல. முடிஞ்சால் அன்னதானம் போடுங்க, அல்லது அன்னதானம் போகிற இடத்த போய் சர்வீஸாவது பண்ணுங்க. எனக்கு ச அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம், என்கிட்ட காசு இல்லைங்க, நான் சாப்பிட்றதே பெரும்பாடாக இருக்குது அப்படின்னா உடல் உழைப்பு செய்யலாம் இல்லையா? ஒரு ஒரு சாம்பார் வாளி தூக்கிட்டு கொண்டு போய் சாப்பாடு யாரோ ஒரு புண்ணியம் போடுறான், நீ போய் அவங்களுக்கு சாப்பாடு ப பரிமாறுறதே பெரிய புண்ணியம் இல்லைங்களா? முடிஞ்சால் அதை செய்யுங்க. வாய்ப்பு இருந்தால் பொருள் உதவி செய்யுங்க, இல்லைன்னா உடல் உழைப்பு செய்யுங்க, ஏதோ ஒரு வகையில் செய்யுங்க. அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருங்க பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. அவங்களால தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. நல்லவர்கள் நிறையா இருக்கிறாங்க இந்த உலகத்தில். அதனால தான் இன்னும் நல்லபடியாகவே கஷ்டப்படுறோம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் அதனோடையே சேர்ந்து இந்த வாழ்க்கையும் நல்லபடியாக தான் அந்த உலகம் இயங்கிட்டு இருக்க காரணமும் நிறைய பேர் நல்லவங்க இருக்கிறாங்க. அவங்களால முடிஞ்சால் சாப்பாடு போடுறாங்க, முடியாதவங்க அங்கே போய் ஹெல்ப் பண்ணுறாங்க. இல்லைன்னா யார் ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்களுக்கு கை காட்டி விட்றாங்க. நீங்கள் இங்கே போங்க, அந்த ஆசிரமத்துக்கு போங்க, அங்கே போனால் உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, அங்கே மடத்துக்கு போங்க, அங்கே வந்து இது பண்ணிக்கிறாங்க. அனாதை ஆசிரமங்கள் இருக்குது, இப்போ முதியோர் இல்லங்க இருக்குது, அரசாங்கமும் நடத்துது, தனியார் தொண்டு நிறுவனங்கள் நிறையா நடத்துகிறாங்க. அவங்கள்ட்ட இவங்களே கொண்டு போய் விடுறதை நான் பார்த்துருக்கேன். அதாவதுங்க, பிரசவத்துக்கு இலவசம்னு எழுதியிருக்கிறாங்க எல்லா ஆட்டோலையும்.
ஆ ஆட்டோல.
ஆட்டோக்காரர்கள் எல்லாமே வணக்கத்துக்குரியவர்கள். இப்போ நிறைய பேருக்குலாம் நம்ம இப்போ நான் பார்க்குறது என்னென்னா, இதை எழுதுறவே எழுதவே இல்லை. ஆனால் எங்கேயாவது மனநலம் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க இருக்காங்க அல்லது பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னா, இவங்க அவங்கள கூட்டிகிட்டு கொண்டு போய் அந்த மறுவாழ்வு மையத்தில் கொண்டு போய் விட்டு அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறதுக்கு அதுக்குன்னு அமைப்பு இருக்குது. கொண்டு போய் விட்டுட்டு அவங்கள அங்கேயே வச்சு ப பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் செய்துக்கிட்டு அவங்க வாழ்கிறதுக்கு என்ன தேவையோ அதெல்லாமே பார்த்துக்கக்கூடிய இடமும் இருக்கத்தான் செய்யுது. அப்போ இவங்கெல்லாம் எழுதுறதில்லை. மனப்பிறழ்வு பாதிக்கப்பட்டவங்களை நான் கூட்டி போய் அவங்க எல்லாம் எழுதுறதே இல்லை. ஆட்டோக்காரங்க செய்கிறாங்க, நிறைய பேர் வந்து ரோட்டில் நடந்து போகிறவங்க செய்கிறாங்க. அவங்களால கூட்டிகிட்டு போக முடியாட்டியும் கூட அவங்க செல்ஃபோனில் நம்பர் பதிஞ்சு வச்சுக்கிட்டு கூப்பிட்டு இந்த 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 இடத்துல இந்த மரத்துக்கிட்ட ஒரு அம்மா அப்படி உட்காந்துருக்கு, இந்த அம்மா பார்த்தீங்கன்னா பாவமாக இருக்குது, ஏதாவது செய்வீங்களா சார், வாங்க சார்னு சொல்லி அட்ரஸோட லைவ் லொக்கேஷனோட போட்டுட்டு போகிற ஆட்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இவங்க எல்லாமே புண்ணிய ஆத்மாக்கள் தானே. அப்போ எந்த வகையிலையாவது நம்ம வந்து யாருக்காவது உதவியாக இருக்கிறோம் அப்படின்னா போதுங்க. நம்ம சம்பாதிக்கிறது அதுதான் நம்ம பிள்ளைகளுக்கு, அடுத்த பிள்ளைகளுக்கு, அடுத்த தலைமுறைக்கு நம்ம எதை சே சொத்து சேர்க்குறோமோ இல்லையோங்க, புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும்னு பெரியவங்க சொல்கிறதுக்கு அர்த்தம் இதுதான்.
மிக்க மகிழ்ச்சி. ஸோ மக்களே, அதாவது வந்துட்டு நமக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள்லாம் இருக்கலாம், அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் வச்சுட்டு சார் சொல்ற மாதிரி நல்ல பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள், அதே மாதிரி ஒரு நல்ல சொற்கள் நம்ம வாயில பயன்படுத்துறது, நம்மளால முடிஞ்சா ஒரு தானம் பண்றது, இதெல்லாம் பண்ணாலே நமக்கு லைஃப் ரொம்ப நிறைவா இருக்கும். கடவுளோட பிளெஸிங்ஸ் எல்லாருக்குமே கட்டாயமா இருக்கும்னு சொல்லி ரொம்ப எளிமையான பதில்களை சொன்னாரு. மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.